Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். பாருங்கள், முட்டைய வச்சு Egg bhurji puffs தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி வீடியோக்கு இடையில உங்களுக்கெல்லாம் ஒரு விடுகதை இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி egg bhurji puffs பண்ணுறதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். மாவுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துக்குங்க. இதை லேசாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு தயாராகிடுச்சு. இதை அப்படியே வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். இதை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு வதக்கிக்கங்க. இப்போ 4 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான முட்டையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், முட்டைக்கு தேவையான தூள் உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை இந்த மாதிரி நல்லா வெந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்குங்க. இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டொமேட்டோ சாஸ் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மாவும் ரெடி ஆயிடுச்சு, ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான விடுகதையை பார்த்துடலாம். இன்றைக்கி விடுகதை என்னென்னா, குண்டு ராஜாவுக்கு உடம்பெல்லாம் பல். திரும்பவும் சொல்கிறேன், குண்டு ராஜாவுக்கு உடம்பெல்லாம் பல். அது என்ன? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு குழு தேவைப்பட்டுச்சுன்னா நாளை காலைல 10 மணிக்கு கமெண்டில் கொடுக்குறோம். அது வரையிலையும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பெரிய சைஸில் மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்குங்க. இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்ச பிறகு ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இதை மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண பிறகு இதை மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கேப் விட்டு அகலமாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஷீட்டு மேலே இன்னொரு ஷீட்டை கிராஸாக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை இதில் வைக்கணும். நடுவால் கீழே இருக்கிற ஷீட்லேருந்து ஒன்று எடுத்து மூடுங்க. அடுத்தது லைனாக மூடிக்கிட்டே வாங்க. மூடியாச்சு. எல்லாத்தையும் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வில் தவா போட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பப்ஸை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. ஈவினிங் டைமில் இதை செஞ்சு வச்சிங்கன்னா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சட்டுன்னு காலி ஆகிடும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.